நாம் Middle Class குடும்பமாக இருக்கும்போது எப்பொழுதும் சில பெரிய கனவுகள் நம்முள் இருக்கும். குழந்தைகளின் உயர்கல்வி, மகளின் திருமணம், சொந்த வீடு வாங்குவது அல்லது ஓய்வு காலத்தில் நிம்மதியாக வாழ்வது. சம்பளம் எவ்வளவு வந்தாலும் எதிர்காலத்திற்காக சேமிப்பது நம் மனதில் முக்கிய இடம் பெறுகிறது. ஆனால் அந்த சேமிப்பு பாதுகாப்பாகவும் பெரிய தொகையாகவும் நமக்கு திரும்ப வர வேண்டும் என்பதே நம் எதிர்பார்ப்பு. அதற்கான சிறந்த தீர்வுதான் எல்ஐசி வாழ்க்கை லாப், எல்ஐசி ஜீவன் லாப் திட்டம். இந்த திட்டம் உங்களுக்கு சேமிப்பையும் உயிர் காப்பீட்டு பாதுகாப்பையும் ஒன்றாக கொடுக்கிறது. மிக முக்கியமாக சந்தை அபாயம் எதுவும் இல்லை. உதாரணமாக, ஒரு முப்பது வயது நபர் இந்த திட்டத்தில் சேர்ந்தால் சுமார் பதினாறு ஆண்டுகள் வரை மாதம் பத்தாயிரம் ரூபாய் அளவுக்கு பிரீமியம் செலுத்தினால் போதும். அந்த இருபத்தைந்து ஆண்டுகள் முடிந்தபோது அவருக்கு சுமார் ஐம்பது லட்சம் வரை நிச்சயமான தொகை கிடைக்கும். அதற்கிடையில் பாலிசி காலத்தில் உயிர் காப்பீடு பாதுகாப்பும் எப்போதும் இருக்கும். Middle Class வாழ்க்கையில் மாதம் பத்தாயிரம் செலவு செய்வது சாதாரண விஷயம். ஆனால் அந்த சிறிய தொகையை ஒதுக்கினால் நாளை உங்கள் குடும்பத்தின் பெரிய கனவுகளை நிறைவேற்றும் ஐம்பது லட்சம் பாதுகாப்பாக கையில் வரும். அந்த பணத்தை உங்கள் குழந்தையின் உயர்கல்விக்காகவும் மகளின் திருமணத்திற்காகவும் ஓய்வு காலத்தில் நிம்மதியாக வாழ்வதற்காகவும் பயன்படுத்தலாம். இதுதான் எல்ஐசி வாழ்க்கை லாப் திட்டத்தின் வித்தியாசம். சிறிய சேமிப்பு, பெரிய வருமானம், குடும்பத்தின் முழு பாதுகாப்பு.